சொல்லுங்க சார்.
தூத்துக்குடி மாநகராட்சியில் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த விநாயகராஜ் என்கின்ற துப்புரவு பணியாளர் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருகிறார். அவர் பணியாற்றி கொண்டிருக்கும் போது காளிமுத்து என்கின்ற மாற்று சமூகத்தைச் சார்ந்தவரும் அவருடைய நண்பர்களும் அவருடன் தகராறு செய்து அவரை கத்தியால் குத்தி ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். நடைபெற்று கிட்டத்தட்ட ஆறு நாட்களாக அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுவரையிலும் அவர் மீது தாக்குதல் நடத்திய எந்த ஒரு நபர் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை, அவர்கள் கைது செய்யப்படவில்லை. ஆகவே துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து அந்த காளிமுத்து என்பவரை கைது செய்ய வேண்டும். அதோடு பாதிக்கப்பட்ட விநாயகராஜினுடைய குடும்பத்துக்கு மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக அவர்களை சந்தித்து நலம் விசாரித்து அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் மாநகராட்சி ஆணையாளரையும் மேயர் அவர்களையும் சந்தித்து மனுவை கொடுத்துவிட்டு இன்றைக்கு ஆட்சியாளர் அவர்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறோம். இன்னும் இரண்டு நாட்களில் கொலையா அந்த விநாயகராஜ் என்கின்ற நபரை தாக்கிய காளிமுத்துவை கைது செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பிலே தொடர் போராட்டங்களை தூத்துக்குடி மட்டுமல்லாமல் அனைத்து மாவட்டங்களையும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். எங்களுடைய போராட்டத்தை தூண்டாமல் இருக்க அரசு உடனடியாக துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஆதித்தமிழர் கட்சியின் சார்பிலும் தூத்துக்குடி மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய அனைத்து துப்புரவு பணியாளர்களின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆதித்தமிழர் கட்சி மாநில செய்தி தொடர்பாளர் Kalaikannan.